வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் SR மந்திரம் சேனல். இன்றைக்கி பணம் வராததற்கு ஒரு மறைமுகமான காரணமும் அதற்கு காளியம்மன் தரும் பரிகாரமும் சொல்லலாம்னு இருக்கேன். நமக்கு பணத்தடை இல்லை அப்படின்னா கடன் தொல்லை இல்லை எதிராளியால் தோல்வி, இதற்கெல்லாம் தீர்வு உண்டு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இதில் சொல்லியிருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயம் வெற்றி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பணம் வராததுக்கு அடிப்படை காரணம், சிலர் எல்லா முயற்சியும் செய்கிறாங்க, ஆனாலும் பணம் வர்றது ரொம்ப குறைவாகவும் இல்லைன்னா தாமதமாகவும் இருக்கும். இது ஜாதக ரீதியாக பாவகரங்களின் வீட்டில் இருக்கும், இல்லை அப்படின்னா நெகட்டிவ் சக்தி அப்படின்னு சொல்லலாம். ஒரு இந்த செய்வனை கை கருப்பு அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பணம் வர்றதுக்கு தடையாகவும் இருக்கலாம். இல்லை நம்ம வந்து குலதெய்வமோ இல்லைன்னா சாமி வழிபாட்டில் சின்ன சின்ன நமக்கும் தெரியாமல் தவறுங்க ஏதாவது நடந்திருக்கலாம். இதனால் பணம் வர தடையாக இருக்கும். சரி, சில நேரத்தில் நாம் செய்த தீய சக்திகள் காரணமாகவும் பணம் வர்றது தடைப்படும். சரி, தீய சக்தி அப்படின்னா என்ன? எதிராளி கண் திருஷ்டியாக இருக்கலாம். இல்லை நம்ம வந்து வெளியில் போயிட்டு வரோம், ஏதோ நம்ம வந்து வழியில் பார்த்து பயந்து இந்த மாதிரி ஒரு சில தீய சக்தி காரணமாகவும் இருக்கலாம். சரி, மந்திர வழிபாடு அப்படின்னு சொன்னோம்னா இதில் கொடுத்துருக்கிற மந்திர இந்த காளியம்மன் மந்திரமும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். இது பல நண்பர்களுக்கு நேரடியாக வர்றவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து பயன்பெற்று அவங்க கொடுத்த நல்ல ஒரு ஆத்மார்த்தமான ஒரு நல்லா எனக்கு வந்து சரியாக இருந்தது அப்படின்ற பதிலை கொண்டு இதை பதிவாக போடுறோம். இந்த மந்திரம் நம்ம இந்த வரும் டிஸ்பிளேயில் கொடுத்துருப்போம். இந்த மந்திரத்தை 108 முறை, அதாவது காலையிலையும் மாலையிலும் இரு வேளையும் செய்யணும். எப்படி செய்யலாம் அப்படின்னா, தினமும் காலையில் 3 மணி 20 நிமிஷம் முதல் 4 மணி 20 நிமிஷம் வரை, அதாவது உங்களுக்கு வந்து 1 மணி நேரம் நேரம் இருக்குது அதிகாலையில். சரி, அதிகாலையில் என்னால் பண்ண முடியாது அப்படின்றவங்க இரவு 8:20 முதல் 9:20 வரை, அதாவது 8 மணி 20 நிமிஷம் முதல்ல 9 மணி 20 நிமிஷம் வரையில் 108 முறை இந்த மந்திரத்தை ஜபிக்கணும். நம்ம எப்பயும் நம்ம சேனலில் சொல்கிற மாதிரி ஜபிக்க முன் ஒரு உங்கள் முன்னாடி வந்து உங்கள் மனக்கண்ணில் காளியம்மன் உருவம் வந்தால் பரவாயில்ல, வரலை அப்படின்றவங்களுக்கு ஒரு அம்மன் திருவுருவ படம் நீங்கள் வச்சுக்கலாம். காளியம்மனுடைய திருவுருவ படம் உங்கள் முன்னாடி வச்சுருக்கலாம். சரி, அதுக்கு ஒரு மலர், மலர் அப்படின்னா பூ, ஏதேனும் உங்களுக்கு நல்ல வாசமுள்ள பூவாக வச்சுக்கலாம். சரி, நைவேத்தியம் ஏதாவது வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் உளுந்து சேர்த்த உணவு உங்களால் எது முடியுமோ இயன்றதை வைக்கலாம். சரி, இது எத்தனை நாள் செய்யணும் சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா 21 நாள் தொடர்ந்து செய்யணும். ஏன் 21 நாள் வச்சுருக்கோம், 48 நாள் தானே சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், அதிகமாக பெண் பிள்ளைங்க தான் வந்து இதில் வந்து நிறைய கஷ்டத்துக்கு உள்ளாகிறோம். 48 நாள் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நம்மளால் ஒரு மண்டலம் ஜபிக்க முடியாது அப்படின்றதுக்காக இதை அதில் குறைவாக கொடுத்துருக்கோம். நல்ல பலன் இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். சரி, பூஜையில் ஒரு சின்னதாக ஒரு இன்னும் கொஞ்சம் அதீத பவர் வரா மாதிரி ஒரு விஷயமும் சொல்கிறேன். ஒரு 9 நாள் ஆயிடுச்சு சாமி நாங்கள் பூஜை பண்ணி, 9வது நாளில் பூஜை இருக்கும்போது ஒரு சின்னதாக ஒரு நெய் தீபம் ஏற்றி வைக்கணும். ஏன் அப்படி நெய் தீபம்னா, இந்த பண வரவை அதிகப்படுத்துறது தாய் மகாலட்சுமியோட வேலை. நீங்கள் காளியம்மன் மந்திரம் ஜபிக்கும்போது அந்த ஒரு 9வது நாள் அன்னைக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி அதில் ஒரு அது நெய் தீபத்து பக்கத்தில் ஒரு ரூபாய் நாணயம் வச்சுக்கோங்க. 1 ரூபாய் காயின்னு சொல்கிறோம் இல்லையா, இல்லை வெள்ளி காயின் இருந்தால் வைக்கலாம், இல்லை என்கிட்ட தங்க காயின் இருக்குது சாமி, சரி ரைட், தங்க காயின் வைக்கலாம். வச்சு இந்த காளியம்மாங்கிட்ட நல்ல விவரமாக நம்ம ஒரு மனிதர்கிட்ட எப்படி நம்ம பேசினா எம்மா அழகாக தெளிவாக ஒரு உரிமையாக கேட்போமோ அந்த மாதிரி நீங்கள் என்னுடைய இந்த இருக்கிற இந்த ஏழ்மையை இல்லைன்னா பொருளாதார தடையை எல்லாத்தையும் நீக்கி எனக்கு வந்து நல்ல வழி தாங்கம்மா அப்படின்னு ஒரு ஆழ்மனதார நீங்கள் வேண்டிக்கணும். எனக்கு தடைப்பட்டு இருக்கிற அத்தனை தீய சக்திகளோ இல்லை என் ஜாதகத்தில் என்னோட கிரகங்களுடைய பார்வையோ அமர்வு இடமோ எதனால் எனக்கு வந்து பண தடை இருந்தாலும் இது அத்தனையும் திறந்து என்னை நல்லபடியாக வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதார பிரார்த்திக்கணும். சரி, ஓகே, பிரார்த்தனை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பூஜை இல்லை மந்திரம் நீங்கள் வந்து எவ்வளவு நம்பிக்கையாக செய்கிறீங்களோ, மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் இந்த பூஜையும் இந்த மந்திரத்தையும் எவ்வளவு உங்களுடைய ஆத்மார்த்தமான நம்பிக்கையாக செய்கிறீங்களோ, மறுபடியும் நீங்கள் மீண்டும் ஒரு 21 நாள் வரைக்கும் நீங்களாகவே செய்வீங்க. இது என்ன கொடுத்து செஞ்சவங்க மறுபடியும் எனக்கு வந்து சொன்னது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உங்களோட வாழ்க்கை வந்து வளம் பெற ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் மீண்டும் மறுபடியும் கூட இன்னொரு 21 நாள் முறை நான் ஜபிக்கிறேன் சாமி அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக ஜபிச்சுங்க உண்டு. இது நல்ல பலன் பெற்றவங்க உண்டு. அதனால் நண்பர்களை, நீங்கள் அனைவரும் இதை பார்க்கக்கூடிய அனைவரும் நீங்கள் ஜபிச்சு வாழ்க்கையில் நல்ல முறையில் இருக்கணும்னு அந்த அம்மாவை காளியம்மனை வேண்டி உங்களோடு நன்றி, வணக்கம்.